அனைவருக்கும் வணக்கம். பழைய ஏற்பாட்டில் மன்னாவை உண்டு மக்கள் வந்து உயிர் வாழ்ந்தாங்க. புதிய ஏற்பாட்டில் நானே உணவு, நானே அப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு தன்னையே உணவாக கையளிக்கிறார். இந்த ரெண்டு காரியங்களையும் நம்ம பார்க்கும்போது ஒரு ஆழமான இறை புரிதல் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ அதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எதற்காக இஸ்ரேல் மக்களுக்கு பாலைவனத்தில் மன்னா உணவாக வழங்கப்பட்டது, எதற்காக இயேசு தன்னையே வந்து உணவாக அருளிக்கொண்டார், மேலும் இந்த ஒரு விஷயங்கள்லேருந்து நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம என்ன பாடம் எடுத்துக்க முடியும், அதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என்னோட பேர் பிரிட்டோ, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முறை என்னோட நண்பர்களோட நான் வந்து ஒரு ட்ரிப்பு ஒன்று வந்து போயிருந்தேன். அப்போ ட்ரிப்பு போனப்போ நம்ம கண்டிப்பாக நல்லா விதவிதமாக சாப்பிடணும்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு சில பேர் சொன்ன ஆலோசனைகளை கேட்டு இந்த இடத்துல அந்த உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர்கள் வந்து நடந்தே நாங்கள் வந்து போனோம். ஏன்னா அதுக்கு வந்து சரியான போக்குவரத்து வசதி வந்து கிடையாது அந்த இடத்திற்கு அந்த ஒரு நேரத்தில். ஸோ அதனால் வந்து நாங்கள் அதையும் தாண்டி சரி உணவுக்காக நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து போனோம். ஆனால் கடைசியில் பார்த்தா அங்கே வந்து அந்த கடையே வந்து இல்லை, கடை மூடி இருந்தது. எதற்காக அப்படின்னு வந்து தெரியல. அந்த ஒரு நேரம் நாங்கள் திருப்பி நாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு எவ்வளோ தூரம் நடந்து வர வேண்டியது இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். 6 கிலோமீட்டர், திருப்பி ஒரு 6 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டர். அந்த ஒரு நேரத்தில் நாங்கள் கொஞ்சம் உணவு வச்சுருந்தோம். அதனால் வந்து எங்களோட பேக்கில் கொஞ்சம் பிஸ்கெட்டும் தண்ணியும் ஜூஸ்லாம் கொஞ்சம் இருந்ததால் ஏதோ சமாளித்து வந்துட்டோம். பட் யாருமே லிஃப்ட்டுக்கு கூட யாரும் வரல, நாங்கள் நடந்து தான் வந்தோம். நினச்சி கூட பார்க்க முடியல. இன்றைக்கி நினச்சாலுமே அது எப்படி நாங்கள் அந்த நேரத்தில் வந்து வந்தோம் அப்படின்னு தெரியல. ஆனால் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி இந்த ஒரு காலகட்டத்தில் நவீனமாக நம்மளுக்கு பல வசதிகள் வந்து இருக்குது. பல இடத்துல வந்து கடைகள் இருக்குது. நம்ம நினச்ச உணவை நம்மளால் சாப்பிட முடியும். இன்னும் சிட்டி சைட்ஸில் வந்து யாரும் சமைக்கிறதும் கிடையாது, கடையில் போய் வாங்குறதும் கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக ஸ்விக்கி ஜொமேட்டோவில் டெலிவரி போட்டு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உலகத்தில் யோசிச்சு பாருங்கள், இஸ்ரேல் மக்கள் வந்து விடுதலை பயணத்தில் வந்து விடுதலை நோக்கி வந்து போகிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு பயணமானது நெடும் பயணமாக இருக்க பொழுது அப்போ அவங்களுக்கான உணவு வந்து தேவை. உணவுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க எதுவுமே வந்து தெரியாமல் அவங்க அந்த ஒரு பயணத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அவர்கள் செயல்பட்டதால 40 ஆண்டுகள், யோசிச்சு பாருங்க, ஒரு மாதம் இல்லை 2 மாதம் இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 40 வருஷம். 40 வருஷம் இஸ்ரேல் மக்களை வந்து தொடர்ச்சியாக வழி நடத்தி அவர்களுக்கு விண்ணகத்திலிருந்து மன்னா அப்படின்ற ஒரு உணவை தந்து அவர்களை வந்து உயிருடன் வச்சு கொண்டிருந்தார். விண்ணகத்திலிருந்து அந்த ஒரு மன்னா உணவு அவர்களை உயிருடன் வைத்துக் கொள்வதற்கு உதவியது.
ஏனென்றால் அவர்கள் வந்து இறைவனுடைய ஒரு மீட்பின் திட்டத்தில் வந்து விடுதலை அடைந்து வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வதற்கு ஒரு உணவு தேவை. அந்த ஒரு உணர்விற்காக மன்னாவை அவர்களுக்கு உணவாக இறைவன் வந்து தருகிறார். ஆனால் இந்த மன்னா என்பது வெறும் ஒரு முன்னோட்டம் மட்டும்தான். உண்மையான உணவு யார் தெரியுமா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் இறைவசனம். அப்பொழுது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும். என் கட்டளையின்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறிய போகிறேன். ஆனால் 6ஆம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்ததை விட 2 மடங்கு சேகரித்து தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். இந்த ஒரு உணவு ஒரு நிலையான உணவான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்து கிடையாது. அன்றன்றைக்கு தேவையான உணவை வந்து அவர்கள் இறைவனிடம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதனால அவங்க வந்து தினம்தோறும் இதை பெற்றுக்கொள்ளும்படி தான் வந்து இறைவன் வந்து இவர்களுக்கு அருள் இருக்கின்றார். இது வந்து நிலையான உணவு வந்து கிடையாது. அன்னன்னைக்கு அவர்களுக்கு தேவையான உணவு. யோவான் 6ஆம் அதிகாரம் 51ஆம் இறைவசனம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வர். எனது சதையை உணவாக கொடுக்கின்றேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கின்றேன். இங்க நமக்கு என்ன தெரியுது? மன்னா என்பது வெறும் ஒரு நாள் நம்மளை உயிருடன் வைத்துக் கொள்வதற்கான ஒரு உணவு. ஆனால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே உணவாக கொண்டு இருக்கார். அந்த உணவை உட்கொள்ளும் பொழுது நம்ம நிலைவாழ்வு, என்றுமே சாகாம நிலைவாழ்வை நம்ம வந்து பரிசாக பெற்றுக்கொள்கின்றோம். என்றுமே நாங்கள் சாகாம, நம்ம சாகாம இருக்கிறோம். இது வெறும் ஒரு அடையாளமாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இது வெறும் அடையாளம் தான். இது உண்மையான உயிர் தரக்கூடிய உணவாக பார்த்தோம் அப்படின்னா அதுதான் நமக்கு நிலைவாழ்வை தரக்கூடிய உயிர் உள்ள ஒரு உணவு. ஏனென்றால் நம்ம நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமது ஆன்மா தூயதாக இருக்க வேண்டும். நமது ஆன்மா பாவமற்றதாக இருக்க வேண்டும். இந்த ஒரு நிலை எப்பொழுது வரும் என்றால் நம்ம இறைவனோடு மிகவும் ஒன்றித்த வாழ்வை வாழும்போது. அதற்கு நமக்கு வழி வகுப்பது நற்கருணை மட்டும்தான். ஏன்னா இயேசுவினுடைய திருவுடல் திருரத்தத்தை முழுமையாக முழு தயாரிப்போடு நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது நமக்குள்ள என்ன ஆகுது? ஏன்னா இயேசு நமது பாவங்களுக்காக அவர் வந்து மரிச்சார் இல்லையா? அவர் தன்னுடைய திருத்தூய ரத்தத்தை கொடுத்தார் இல்லையா? அதை உணர்ந்து நம்மளுடைய பாவ நிலைகளை வந்து மறந்து அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டி பாவ மன்னிப்பு பெற்று அந்த ஒரு உணவை நம்ம உட்கொள்கிறோம். அப்போ நம்மளுக்கு என்ன நடக்குது? நமது ஆன்மா புது பிறப்படையுது. நமக்கு சாகா வரம் பெறுகின்றோம். ஏனென்றால் உடலுக்கு தான் வந்து அழிவு இருக்கு, ஆன்மாவுக்கு என்றுமே அழிவு கிடையாது. அந்த ஒரு ஆன்மா என்றுமே காக்கப்பட வேண்டும். ஏன்னா நம்மளுடைய பைபிளில் கூட சொல்லியிருக்கு, ஒருவன் உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழப்பாராயின் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன அப்படின்னு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிகிறது?
ஆன்மா. ஆன்மா தான் உண்மையான உயிர். உண்மையான உயிர் எங்கே இருக்குன்னா ஆன்மாவில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு ஆன்மா உயிருடன் இருக்க வேண்டும், அது எப்பொழுதுமே சாகாம நிலை வாழ்வை அடைய வேண்டும் என்றால் அதை தரக்கூடிய ஒரே நிலையான உணவு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். திருப்பலியில பங்கெடுத்து கொண்டு முழுமையான தயாரிப்போடு அவருடைய திருவுடல் திரு ரத்தத்தை நம்ம பெற வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நிலை வாழ்வு கிடைக்கும். அதை நம்ம எல்லாருமே உறுதியாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம இந்த தெய்வீக திரு விருந்தில் பங்கு பெறாமல் எந்த வகையில நம்ம செய்யக்கூடிய அர்ப்பணிப்புகளோ தேவையற்ற சடங்குகளோ எல்லாமே வந்து வீண்தான். ஆகையால் இந்த ஒரு தவக்காலத்தில் தொடர்ச்சியான இறைவேண்டல், நோன்பு மற்றும் பிறருதவி இதை செய்து நம்மை நம்ம தயாரிச்சுப்போம். முதல்ல நம்ம முழுமையாக நம்ம தயாரிச்சுட்டு பாவ சங்கீர்த்தனம் செய்து இறைவனுடைய திருவுடல் திரு ரத்தத்தை முழு மனதுடனும் முழு ஆன்மாவுடனும் முழு விசுவாசத்துடனும் நம்ம பெறுவோம். அதை பெறுவதன் மூலயமா நம்ம என்றுமே சாகாம நம்மளுடைய ஆன்மாவிற்கு நம்ம நிலை வாழ்வை பரிசாக பெற்று தரக்கூடிய நிலைக்கு நம்ம உயர்வோம். நிச்சயம் நம்மளால முடியும். நமது ஆண்டவர் நமக்கு எப்பொழுதும் மீட்பை அருள்வார். அந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். இந்த ஒரு தவக்காலத்தை சரியான முறையில் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்வோம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்ற பெறுவதாக. ஆமென்.